Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எனர்ஜியாக ஒரு ட்ரிங்க் குடிக்கணும், அது சூடாகவும் குடிக்கணும், இல்லை சில்லுன்னு குடிக்கணும், ரெண்டுத்துக்குமே ஒரே ஒரு ட்ரிங்க் செஞ்சு வச்சுட்டு நினைக்கும் போதெல்லாம் குடிக்கணும்னா இந்த ட்ரிங்க்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இந்த ட்ரிங்கை எதில் செஞ்சுங்கன்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. பாதாம் கீர் போலவும் இருக்கும், பாசுந்தி போலவும் இருக்கும். இப்போ இந்த ட்ரிங்க்கை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடிகனமான ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவு நீங்கள் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தாங்க. நெய்யில் நம்ம நட்ஸ் எல்லாம் வறுக்க போகிறோம். நம்ம விருப்பப்படி நமக்கு தேவையான அளவு நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பும் கொஞ்சம் பாதாம் பருப்பும் சேர்த்து வறுக்க போகிறேன். இதுலேயே நான் காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்க போகிறேன். எப்பொழுதுமே முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு சேர்த்து வறுக்கும் பொழுது அது பாதி அளவு நிறம் மாறின பிறகு தான் நம்ம காஞ்ச திராட்சையை சேர்க்கணும். திராட்சையில் சில சமயம் ரொம்ப டஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு கலர் காஞ்ச திராட்சை தான் இதில் சேர்க்குறேன். திராட்சை சேர்த்துட்டு ரெண்டு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடே இந்த திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரதுக்கு போதுமான அளவு இருக்கும். இப்போ சூப்பராக திராட்சைகள் எல்லாமே பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இதை லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். அதனால் எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போது இதே நெய்யிலேயே நம்ம ஒரு மாவு சேர்த்து வறுத்துக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை மாவு. நெய்யோட அளவு நீங்கள் குறைச்சி சேர்த்திங்கன்னா மாவு உதிர் உதிராக வறுப்பட்டு வரும். நெய்யோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறதுனால இது போல் ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாவு வறுப்பட்டுடும். ஏன்னா நம்ம சேர்த்தது ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு தானே, அதனால தாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அத்தனையும் நீங்கள் ஒரே பாட்டில் கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன கடாயில் இதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் வேறு ஒரு பெரிய கடாயில் சேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கலருக்காக மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சேர்க்கிறேன். நீங்கள் அந்த பெரிய கடாயிலேயே வச்சு கூட செஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் இந்த பெரிய கடாயில் இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கலந்து விடுறேன். அப்போ தான் இந்த கடலை மாவோட பச்சை மணம் மாறும். ஃபர்ஸ்ட்டு நம்ம கடலை மாவு சேர்க்கும்போது எப்படி இருக்குது, அது நல்லா வெந்த பிறகு எந்தளவு திக்காக மாறி வருது அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம இந்தளவு செஞ்சாலே போதும், நாலஞ்சு பேர் நல்லா தாராளமாகவே சாப்பிட்லாம். இதில் குங்குமப்பூ ஃப்ளேவருக்காகவும் கலருக்காகவும் சேர்த்துருக்கேன். குங்குமப்பூக்கு பதிலாக நம்ம ஏலக்காய் கூட இடித்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்த பிறகு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்தளவு நல்லா திக்காக வந்திருக்கு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது போல் திக்காக வந்துடும். நல்லா நமக்கு இது போல் பொங்கி மேலே முத்து முத்தாக கொதிச்சு வரும். அந்த சமயம் வரைக்கும் கைவிடாமல் கலந்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவே கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நல்லா காய்ச்சின பால் முக்கால் லிட்டர் அளவுள்ள பால் இதில் சேர்த்து கலந்து விடுறேன். நமக்கு இந்த payasam நல்லா லிக்விடாக வேணும்னா ஒரு லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும்னா முக்கால் லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கோங்க. பாலை ஏற்கனவே நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். திக்கான பால் தான். காய்ச்சாத பால் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க, அதில் எந்த தவறுமே இல்லை. ஆனால் பால் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம இனிப்புக்காக சர்க்கரை சேர்க்க போகிறோம். நான் இதில் நூற்றி ஐம்பது கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்க்கிறேன். இனிப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு ஓரளவு நல்லா மிதமாக இருக்கும். சர்க்கரை சேர்த்த உடனேயே இது போல் நல்லா நம்ம கலந்து கலந்து விடணும். மிதமான தீயில வச்சுக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கலந்து விடுங்க. மிதமான தீயில இருக்கட்டும். அதுக்கப்புறம் இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, பாதாமை இதில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் தான் சர்க்கரையோட பச்சை மணம் மாறும். நல்ல சுவையான kadalai maavu payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வெது வெதுப்பான சூட்டில் சாப்பிட்டிங்கனாலுமே அருமையாக இருக்கும். நீங்கள் வெயில் நேரத்தில் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டு சில்லுன்னு மாறின பிறகு குடிங்க. இந்த பாயசத்தை நீங்கள் ஒரு மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த பாயசத்தை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.